ADMK BJP கூட்டணி உறுதியான உடனே பிஜேபி OPS கழட்டி விட்டுட்டாங்க. OPS அரசியல் எதிர்காலமே கேள்விக்குறியாயிருச்சு அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் அவரை நோக்கி தொடர்ச்சியா வச்சுட்டே இருக்காங்க. அம்மையார் ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்ட ஒரு நபர் இன்று ஒற்றை மரமாய் நின்று தனியாக போராடுவது பார்ப்பதற்கே பரிதாபமாக உள்ளது. OPS புதிய கட்சி தொடங்க போகிறார் என்ற செய்தி பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், எடப்பாடி பழனிசாமியும் OPS-உம் கருத்து முரண் ஏற்பட்டு OPS கட்சியை விட்டு வெளியில வந்தார். ஆனா வெளியில வந்த முதல் நாள்ல இருந்து இன்று வரை அதிமுக வந்து ஒன்று சேரணும், பிரிஞ்ச எல்லாருமே ஒன்னா சேர்ந்தாதான் நம்ம தேர்தலில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாரு. இதை மறுத்த எடப்பாடி பழனிசாமி, இல்ல நான் ஒரு மாடர்ன் எம்ஜிஆர், நான் வந்து பல வெற்றிகளை குவிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி வெறும் தோல்விகளை மட்டுமே தான் சந்திச்சுட்டு வந்தாரு. இதை எல்லாத்தையும் பார்த்து சகிச்சு கொண்ட OPS மீண்டும் மீண்டும் பொறுமை இழந்தாலும் கூட என்னைய நீங்க சேர்த்துக்கிறதெல்லாம் ரெண்டாவது, ஆனா இந்த கட்சி வந்து வெற்றி பெறணும், அம்மாவோட ஆசை போல இந்த கட்சி வந்து 100 வருஷமும் நிலைச்சு நிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தயவு செய்து பிரிந்து கிடந்த சக்திகளை ஒன்று சேருங்க, தலைமை யாருன்றதெல்லாம் அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு ரொம்ப வலிமையா அந்த கோரிக்கை வச்சுட்டே இருந்தாரு. அவரோட குரலா மட்டும் இல்லாம பலருமே இப்ப இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்கக்கூடிய நபர்களும் இதே கருத்தை தான் முன் வச்சுட்டே வந்தாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்னா, OPS எப்படிங்க நாங்க சேர்த்துக்க முடியும், அவர் பிஜேபி கூட கூட்டணி போகணும்னு சொல்றாரு, பிஜேபி தலைவர்களை வந்து புகழ்ந்து பேசுறாரு, கருணாநிதியை புகழ்ந்து பேசுறாரு, இவரெல்லாம் வந்து அம்மாவின் தொண்டனே கிடையாது, அதனால அவரெல்லாம் நான் ஏத்துக்க முடியாது அப்படின்னு திட்டவட்டமா மறுத்தாரு. சரி, பிஜேபியோட தலைவர்களை புகழ்ந்து பேசினது, கருணாநிதியை புகழ்ந்து பேசினது, இதைக்கெல்லாம் கொந்தளிச்ச ஐயா எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு உங்களால் அடையாளம் காட்டப்பட்ட எதிர்கட்சி துணைத் தலைவராக இருக்கக்கூடிய RB Udhayakumar சொல்றாரு, அமித்ஷா வந்து இந்தியாவின் இரும்பு மனிதர், அவர் கூட கூட்டணி வைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ நீங்க என்ன கொள்கையில நிலைப்பாடா இருந்திருக்கீங்க? ஒரு நிலைப்பாடும் கிடையாது. உங்களை காப்பாற்றுவதற்காக இன்னைக்கு உங்க மேல வந்து பல அம்புகள் வீசப்படுது அப்படின்னா உடனே உங்களை காப்பாத்திக்கணுன்றதுக்காக இன்னைக்கு போய் பிஜேபி கூட சரண்டர் ஆகி எந்த கட்சியோட கூட்டணி வைக்கணும்னு OPS சொன்னாரோ அதே கட்சியோட இன்னைக்கு நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க. OPS ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன முழுமையான ஒரு காரணம் இருக்கு? ஒரு ஸ்ட்ராங்கான ரீசனே கிடையாது. இவருக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒருவேளை OPS உள்ள வந்துட்டார் அப்படின்னா டிடிவி தினகரனோ இல்ல அம்மையார் சசிகலா உள்ள வந்துட்டாங்கன்னா நம்மளை பார்த்து யாருமே மதிக்க மாட்டாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும் அவரோட ஃபேஸ் வேல்யூ என்ன அப்படின்றது. இவர் ஒன்றும் எம்ஜிஆரும் கிடையாது, இல்ல ஜெயலலிதாவும் கிடையாது. ஆனா இவர் அந்த ஒரு கனவுக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்காரு. ஒரு தொப்பியை மாட்டிட்டு ரம்ஜான் ஃபங்க்ஷன்ல கூட இவர் என்ன பேசினார் அப்படின்னா, என்னைய நம்பாம கெட்டவங்க பல பேரு, ஆனா என்னை நம்பி கெட்டவங்க யாருமே கிடையாது அப்படின்னு இஸ்லாமியர்கள் முன்னாடி பேசினாரு. அதே இஸ்லாமியர்கள் இடத்துல இவர் ஒரு சத்தியம் பண்ணாரு, இனி ஒருபோதும் நான் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டேன், நீங்க என்ன நம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்க்கஸ்ல பல்ட்டி அடிக்கிற மாதிரி டம்முன்னு ஒரு பல்ட்டி அடிச்சிருக்காரு. இப்ப பிஜேபி கூட கூட்டணி வச்சுட்டு அமித்ஷா பக்கத்துல உட்காந்துருக்கும் போது பஃபூன் மாதிரி வாயை மூடிட்டு உட்காந்துருந்தாரு. இவ்வளவு நாளா சொல்லிட்டே வந்தீங்களே, ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு நிலைப்பாடை காமிக்கிற மாதிரி நடிச்சிட்டு வந்தீங்க. ஒரு நாளும் மோடின்ற பேரை கூட நீங்க வாயில திறந்து சொல்ல திராணியே கிடையாது. நீங்க OPS சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்கு? இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட OPS இப்ப என்ன பண்ணிருக்காருன்னா, சைலண்டா ஒரு வேலை பண்ணிருக்காருன்னு ஒரு தகவல் கசிஞ்சிட்டு இருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷன்ல MGR ADMK அப்படின்ற பேரை அவர் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் கசிஞ்சிருக்கு. இது என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம யூகிக்க முடியுதுன்னா, ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி OPS அவர்களை நான் சேர்த்துக்கொள்ளவே மாட்டேன், கடைசி வரைக்கும் அவர் தனித்து தான் விடப்படுவார் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டா OPS என்ன பண்ணுவார் அப்படின்னா, MGR ADMK ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க இந்த நேமை வச்சு பிஜேபி கூட அலைன்ஸ்ல சேருவார். அதாவது ADMK வந்து அவருக்கு சீட் ஷேரிங் பண்ணாது, ஆனா பிஜேபி அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சீட்ஸ்ல வந்து OPSக்கு சீட் ஷேர் பண்ணுவாங்க அப்படின்னு பலருமே தகவல்களா சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலே நீங்க பாத்தீங்க அப்படின்னா OPS வந்து ஒரு சாதாரண நபர் கிடையாது. அவர் மேல உங்களுக்கு 1000 கருத்து முரண் இருக்கலாம், வேறுபாடு இருக்கலாம். ஆனாலும் அம்மையார் ஜெயலலிதா உயிரோடு இருந்த போதே என்னுடைய வாரிசு இவர் தான் காட்டப்பட்ட ஒரு நபர். அவங்களுக்கு எப்ப எத்தனை முறை அசாதாரணமான ஒரு சூழ்நிலை வந்திருக்கு, அந்த நேரத்துல எல்லாம் OPS தான் அவங்க கை காட்டிட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு சொல்றாங்க, அம்மா வந்து எங்கிட்ட அப்படி பேசினாங்க, அம்மா இப்படி பேசினாங்க, அம்மா என்னை பார்த்தா சிரிச்சு பேசுவாங்க அப்படின்னு பல ரீல்ஸை ஓட்டிட்டு இருக்காங்க. ஆனா ஜெயலலிதா யாரை சூஸ் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐயா OPS தான். OPS choose பண்ணது மட்டும் இல்லாம அவங்க சொல்றாங்க, இது வரைக்கும் உலக வரலாற்றிலேயே ஒரு முதலமைச்சர்கிட்ட பதவியை கொடுத்துட்டு அதை பத்திரமா திரும்ப கொடுத்தது OPS தான், விஸ்வாசின்னு அது OPS தான் அப்படின்னு அம்மையார் ஜெயலலிதா பேசியிருக்காங்க. இங்க ரெண்டே விஷயம் தான். ஒன்னு, OPS சரியில்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா அப்போ இதுக்கு முன்னாடி இருந்த உங்கள் முன்னாள் தலைவி ஜெயலலிதா ஒரு தப்பான நபரை சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்க அவங்களே தான் குற்றம் சாட்டுறீங்க. இப்போ ஐயா எடப்பாடி பழனிசாமி ஒரு 100 வெற்றியை கொண்டு வந்தாரு, ஒரு 90 வெற்றியை கொண்டு வந்தார் அப்படின்னா நம்ம அவரை பாராட்டலாம், பரவாயில்ல மனுஷன் தனியா போய் நின்னும் சாதிச்சுட்டாரு அப்படின்னு. ஆனா இவர் சாதிக்கல, வெறும் சோதனைகளை மட்டும்தான் சந்திச்சாரு. எந்த விஷயத்துல நீங்க இது வரைக்கும் திமுகவையும் பாஜகவையும் கடுமையா எதிர்த்திருக்கீங்க? உங்க அரசியல் என்ன? சட்டசபைக்குள்ள போறது, வெளிநடப்பு செஞ்சு வர்றது, உங்களுக்கு கூஜா தூக்குறதுக்கு ஒரு எதிர்கட்சி துணைத் தலைவர் வேற, அவர் எதுக்கு துணைத் தலைவரை நீங்க போட்டீங்கன்னு அவருக்கும் தெரியல, உங்களுக்கும் தெரியல. உண்மையிலேயே அதிமுக தொண்டர்கள் உங்கள்கிட்ட எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, கூட்டணி போகணும் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அது பாஜக கூட மட்டும் கிடையாது, ஒரு வலுவான கூட்டணி அமைக்கணும், அப்பதான் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டாங்க. உடனே இந்த ஃபெடல் காஸ்ட்ரோ ஐயா எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு, அதெல்லாம் முடியாது, நான் வந்து ஒரு சிங்கிள் எம்ஜிஆர் சிங்கிள் மெஜாரிட்டி அடிப்பேன் அப்படின்னு கூவிட்டே இருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு அது எல்லாமே பகல் கனவு. அப்புறம் யாரோ எழுப்பிட்டாங்க ஐயா எடப்பாடி பழனிசாமியை, அண்ணே இது கனவு தான், வாங்க நம்ம நெஜத்துக்கு போவோம் அப்படின்னு கூட்டிட்டு வந்து இப்ப பிஜேபிட்ட போய் கையில விழுந்து காலில் விழுந்து கூட்டணிக்கு போயிட்டாங்க. இதை தானே உங்க தொண்டர்களும் சொன்னாங்க. ஆனா உங்க தொண்டர்கள் முழுமையா எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா, பிரிந்து கிடக்கக்கூடிய இந்த அதிமுக ஒன்று சேர்த்து நம்ம வலுவான ஒரு கட்சியா இருக்கணும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுறாங்க. 2016ல இருந்து 25 ஆயிருச்சு, 9 ஆண்டுகளா இந்த கட்சியை சுத்தி பிரச்சனை மட்டும்தான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்கிறதுக்கு காரணம் யாரு? பலரும் சொல்றாங்க, மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்தாங்க. ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கல. இவர் டிடிவி தினகரனையும் அம்மையார் சசிகலாவையும் நான் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு இவர் பிடிவாதமா இருந்த ஒரே காரணத்தினால்தான் 43 தொகுதிகளில் டிடிவி தினகரன் வந்து கடுமையான ஓட்ஸ் வாங்கியிருக்காரு. அந்த ஓட் டிஃபரன்ஸ் அப்படின்றது டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் டிடிவி தினகரன் வாங்கின ஓட்ஸ் தான். ஒருவேளை டிடிவி தினகரன் இவர் அலையன்ஸ்குள்ள சேர்த்திருந்தார் அப்படின்னா இன்னைக்கு சீனே வேற. தொடர்ச்சியா மூணாவது முறை அதிமுக ஆட்சிக்கு வந்திருக்கும். இப்ப நமக்கு என்ன ஒரு மிகப்பெரிய சந்தேகம் எழுது அப்படின்னா, இவர் அதிமுக ஜெயிக்கணும்னு வேலை பார்க்கறாரா இல்ல தோக்கணும்னு வேலை பார்க்கறான்னு நமக்கு தெரியல. என்ன காரணம்னா, இவர் மேலையும் இவரை சார்ந்தவர்கள் மேலையும் பல ஊழல் குற்றச்சாட்டும் வழக்குகளும் நிலுவையில் இருக்கு. அப்போ ஒருவேளை இவர் வந்து இன்றைய திமுக அரசோட செட்டிங் பேசிட்டாரா, நீங்க கவலைப்படாதீங்க, அதிமுகவை ஜெயிக்காம பாத்துக்கிறது என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லி எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்காரு. எதுக்கு சிரிக்கிறன்னு அவருக்கும் தெரியல, அவரை சுத்தி இருக்கிற கூட்டத்துக்கும் தெரியல. உண்மையிலேயே ஒரு நல்ல தலைவர் என்ன பண்ணணும்? எந்த பிரச்சனையும் சந்திக்கணும். அம்மையார் ஜெயலலிதாவோட நீங்க ஒரு மிகப்பெரிய தலைவர். அப்பேற்பட்ட ஜெயலலிதாவே பிரிஞ்சு போன யாரா இருந்தாலும் திரும்ப வாங்க, என்னைய பத்தி விமர்சனம் பண்ணியிருந்தாலும் நீங்க பரவாயில்ல, நானும் மனம் மாறிக்கிறேன், நீங்களும் மனம் மாறிக்கங்க, நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருப்போம், இது தலைவரோட கட்சி, நம்ம இந்த கட்சியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடி வெற்றி பெற வச்சாங்க, வெற்றி பதக்கியை அழைச்சு சென்றாங்க. ஆனா நீங்க இப்பயும் சொல்றோம், ஒரு 100 எம்ஜிஆர் போல நீங்க உங்களை நினைச்சிட்டு இருக்கீங்க. நீங்க ஒரு கால் எம்ஜிஆர் கூட கிடையாது. நீங்க வெறும் எடப்பாடி பழனிசாமி தான். 2016 முன்னாடி வரைக்கும் உங்களை யாருக்குமே தெரியாது. உங்களுக்கு அடையாளம் கொடுத்தது யாரு? அம்மையார் சசிகலா. அந்த சசிகலா அம்மையாரே நீங்க என்ன சொன்னீங்க? அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது, யாருன்னே தெரியாத ஒரு நபர்கிட்ட டேபிள் கடியில போய் நீங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அது ஆசீர்வாதமா இல்லை என்னன்றதை மக்கள் யூகிச்சுக்கட்டும். இனியாவது இந்த கட்சியை காப்பாற்றப்பட வேண்டும். இந்த கட்சியை வந்து 2026 ஆட்சி கட்டிலில் ஏற்ற வேண்டும். அம்மையார் ஜெயலலிதா சொன்னது போல 100 ஆண்டுகள் பிறகும் இந்த கட்சி நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா பிரிஞ்சு போன எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஈகோவெல்லாம் தள்ளி வச்சுட்டு ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக நீங்கள் உருவாக வேண்டும் என்பதே உங்கள் கட்சியின் தொண்டர்களின் எதிர்பார்ப்பு. நன்றி.